ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் இதற்கு பின்பு தாவேதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள உள்ள ஒரு சகோதரி இருந்தாள் அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான் தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான் அவள் கன்யாஸ்திரியாயிருந்தாள் அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது அம்னோனுக்கு தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் ஒரு இருந்தான் அந்த யோனதாப் மகா தந்திரவாதி அவன் இவனை பார்த்து ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதினாலே இப்படி மெலிந்து போகிறாய் எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான் அதற்கு அம்னோன் என் சகோதரன் அப்சுலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான் அப்பொழுது யோனதா அவனை பார்த்து நீ வியாதிக்காரனை போல உன் உன் படுக்கையின் மேல் வியாதிகாரனை வரும்போது எனக்கு போஜனம் கொடுத்து அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றான் அப்படியே அம்னோன் வியாதிக்காரன் போல எடுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்தபோது ராஜாவை நோக்கி என் சகோதரியாகிய தாமார் வந்து நான் அவள் கை நாளை சாப்பிடும்படிக்கு என் கண்களுக்கு முன்பாக இரண்டு நல்ல பணியாரங்களை பண்ணும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான் அப்பொழுது தாவீது வீட்டுக்கு தாமாரிடத்தில் ஆளனுப்பி நீ உன் சகோதரனாகிய அம்னோன் வீட்டுக்கு போய் அவனுக்கு சமையல் பண்ணி கொடு என்று சொல்ல নাই so <laughs> தாமார் தன் சகோதரனாகிய அம்னோன் படுத்துக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற வீட்டுக்கு போய் மாவெடுத்து பிசைந்து அவன் கண்களுக்கு முன்பாக தட்டி பணியாரங்களை சுட்டு சட்டியை எடுத்து அவனுக்கு முன்பாக அவைகளை வைத்தாள் ஆனாலும் அவன் சாப்பிட மாட்டேன் என்றான் பின்பு அம்னோன் எல்லாரும் என்னை விட்டு வெளியே போகட்டும் என்றான் எல்லாரும் அவனை விட்டு வெளியே போனார்கள் அப்பொழுது அம்னோன் தாமரை பார்த்து நான் உன் கையாலே சாப்பிடும்படிக்கு அந்த பலகாரத்தை அறை வீட்டிலே கொண்டு வா என்றான் அப்படியே தாமார் தான் செய்த இருக்கிற தன் அம்னோனிடத்தில் அவன் சாப்பிடும்படிக்கு அவள் அவைகளை கிட்ட கொண்டு வருகையில் அவன் அவளை பிடித்து அவளை பார்த்து என் சகோதரியே நீ வந்து என்னோட சயனி என்றான் அதற்கு அவள் வேண்டாம் என் சகோதரனே என்னை அவமானப்படுத்தாதே இஸ்ரவேலிலே இப்படி செய்ய தகாது இப்படிப்பட்ட மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம் நான் என் வெட்கத்தோடு எங்கே போவேன் நீயும் இஸ்ரவேலிலே மதிகட்டவர்களில் ஒருவனைப் போல ஆவாய் இப்போதும் நீ ராஜாவோடே பேசு அவர் என்னை உனக்கு தராமல் மறுக்க மாட்டார் அவன் அவள் கேட்க மாட்டேன் என்று அவளை பலவந்தமாய் பிடித்து சயனித்து அவளை கற்பழித்தான் பிற்பாடு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான் அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாயிருந்தது ஆகையால் நீ எழுந்து போய்விடு என்று அம்னோன் அவளோட சொன்னான் அப்பொழுது அவள் நீ எனக்கு முந்தி செய்த அநியாயத்தை பார்க்கிலும் இப்பொழுது என்னை துரத்தி விடுகிற அந்த அநியாயம் கொடுமையாயிருக்கிறது என்றாள் ஆனாலும் அவன் அவள் கேட்க தன்னிடத்தில் சேவிக்கிற தன் வேலைக்காரனை கூப்பிட்டு நீ இவளை என்னை விட்டு வெளியே தள்ளி கதவை பூட்டு என்றான் அப்படியே அவனிடத்தில் சேவிக்கிறவன் அவளை வெளியே தள்ளி கதவை பூட்டினான் அவள் பலவன் வண்ணமான வஸ்திரத்தை உடுத்தி கொண்டிருந்தாள் ராஜகுமாரத்திகளாகிய கன்னிகைகள் இப்படி கொத்த சால்வைகளை தரித்து கொள்வார்கள் அப்பொழுது தாமார் தன் தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு தான் தரித்திருந்த பல வர்ணமான வஸ்திரத்தை கிழித்து தன் கையை தன் தலையின் மேல் வைத்து சத்தமிட்டு அழுது கொண்டு போனாள் அப்பொழுது அவள் சகோதரனாகிய அப்சுலோம் அவளை பார்த்து உன் சகோதரனாகிய அம்னோன் உன்னோடி இருந்தானோ இப்போதும் என் சகோதரியே நீ மௌனமாயிரு அவன் உன்னுடைய சகோதரன் இந்த காரியத்தை என் மனதிலே வைக்காதே என்றான் அப்படியே தாமார் தன் சகோதரனாகிய அப்சலோமின் வீட்டில் தனித்து கிளேசப்பட்டு தாவீது ராஜா இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்ட போது வெகு கோபமாய் எறிந்தான் அப்சலோம் அம்னோனோடு நன்மையாகிலும் தீமையாகிலும் பேசவில்லை தன் சகோதரியாகிய தாமாரை அம்னோன் கற்பழித்த காரியத்தின் நிமித்தம் அப்சலோம் அவனை பகைத்தான் இரண்டு வருஷம் சென்ற பின்பு அப்சலோம் இப்ராஹிமுக்கு சமீபமான பாலா சோரிலே ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்தரிக்கிற வேலையில் இருந்தான் அங்கே ராஜகுமாரர் எல்லாரையும் விருந்துக்கு அழைத்தான் அவன் ராஜாவினிடத்தில் போய் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறேன் ராஜாவும் அவருடைய ஊழியக்காரரும் உமது அடியானோடே வரும்படி வேண்டிக் என்றான் ராஜா அப்சுலோமை பார்த்து அப்படி வேண்டாம் என் மகனே நாங்கள் எல்லாரும் வருவோமாகில் உனக்கு வெகு செலவு

அவனோடு போக விட்டான் அப்சலோம் தன் வேலைக்காரரை நோக்கி அம்னோன் திராட்சரசம் குடித்து களைத்திருக்கும் சமயத்தை நன்றாய் பார்த்திருங்கள் அப்பொழுது நான் அம்னோனை அடியுங்கள் என்று சொல்லுவேன் உடனே நீங்கள் பயப்படாமல் அவனை கொன்று போடுங்கள் நான் அல்லவோ அதை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள் என்று சொல்லி இருந்தான் அப்சுலோம் கற்பித்தபடியே அப்சுலோமின் வேலைக்காரர் அம்னோனுக்கு செய்தார்கள் அப்பொழுது ராஜகுமாரர் எல்லாரும் எழுந்திருந்து அவரவர் தம் தம் ஓவியர் கழுதையின் மேல் ஏறி ஓடி போனார்கள் அவர்கள் வழியில் இருக்கிற போதே அப்சலோம் எல்லாம் அடித்து கொன்று போட்டான் அவர்களில் ஒருவரும் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தரையிலே விழுந்து கிடந்தான் அவன் ஊழியக்காரர் எல்லாரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு நின்றார்கள் அப்பொழுது தாவீதின் தமையனாகிய சிமியாவின் குமாரன் யோனதாப் வந்து ராஜகுமாரரான வாலிபரை கொட்டார்கள் என்றுற்பழித்த நாள் முதற்கொண்டு நெஞ்சில் இருந்தது எல்லாரும் செத்தார்கள் என்கிற பேச்சை ராஜாவாகிய என் ஆண்டவன் தம்முடைய மனதிலே வைக்க வேண்டாம் அம்னோன் ஒருவனை செத்தான் என்றான் அப்சுலோம் ஓடி போனான் ஜாமக்கார சேவகன் தன் ஏறத்து பார்த்த போது இதோ அநேகம் ஜனங்கள் தனக்கு பின்னாலே மலை ஓரமாய் வருகிறதை கண்டான் அப்பொழுது பார்த்து இதோ வருகிறார்கள் அடியேன் என்றான் அவன் பேசி முடிந்த போது ராஜகுமாரர் வந்து சத்தமிட்டு அழுதார்கள் ராஜாவும் அவனுடைய எல்லா ஊழியக்காரரும் மிகவும் புலம்பி அழுதார்கள் அப்சுலோமோ அம்மியுதீன் குமாரனாகி ஆகிய தல்மா என்னும் கேசூரின் ராஜாவினிடத்திற்கு ஓடி போனான் தாவீது தினந்தோறும் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான் அப்சுலோம் கேசூருக்கு ஓடிப் போய் அங்கே மூன்று வருஷம் இருந்தான் தாவீது ராஜா அம்னோன் செத்தப்படியினால் அவனுக்காக துக்கித்து ஆறுதல் அடைந்த போது அப்சுலோமே பின்தொடரும் நினைவை விட்டுவிட்டான்